ஏன் நீங்கள் நம்ம இப்போ அந்த சோழமாதேவி கனியூர் பார்த்து வந்தோம். இப்போ கடத்தூருக்கு இது கடத்தூர் பகுதி. கடத்தூர் பகுதிங்கிறது நமக்கு ராஜராஜ நல்லூர் கடத்தூர் அப்படின்னு பெருவழியில் தொடங்குது. அது இல்லாமல் கிட்டத்தட்ட கடத்தூரில் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு கல்வெட்டு பெருக்கோயில். அதே போல் அங்கே கனியூரில் பார்த்தோம், கனியூர்லேயும் பார்த்தோம். இப்போ இந்த கடத்தூருங்கிறது இந்த சுடுகாடு மயான பகுதிங்க. மயான பகுதியில் இந்த கல்வெட்டு இது வந்து பெருவழிக்கான தொடக்கம் சொல்கிறாங்க. ரெண்டாவது கடத்தூர் வந்து நிறைய சங்க இலக்கியம் சார்ந்திருக்கு, வணிக கல்வெட்டு நிறைய பெருவழி சார்ந்தது, பழைய ஊருங்கிறாங்க. என்னங்க அந்த கரைவழி நாட்டு கடத்தூர், அந்த கடத்தூர் தான் அந்த கோட்டை இருந்ததுக்கான இடமும் இதான் சொல்கிறாங்க. அதுக்கான சுவடு எதுவுமே இல்லை. ஆனால் இது கல்வெட்டு மட்டும் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க கொஞ்சம்.
கடத்தூர் அப்படிங்கிற இந்த பேர் வந்து கடத்தும் ஊர், மாடுகளை கடத்தும் ஊர் என்ற அடிப்படையில் அந்த பேர் வந்துருக்குது. மாடு ஆடு மாடுகளை கால்நடைகளை கடத்தும் ஊர்.
கால்நடைகளை கடத்தும் போது அது நீரை கடந்து போகிறது.
ஒரு ஆற்றில் தான் நீரை கடந்து போகிறது.
ம்
இந்த கோயில் இங்கிருந்து ஒரு இரநூறு கிலோ இரநூறு மீட்டருக்கு அந்த புறம் இருக்குது கோயில், சிவன் கோயில்.
ம் ம் ம்
இந்த சிவன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு படை நிலையமாக இருக்கிற இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம்.
ம் ம் படைநிலை.
இதுதான் இப்போ இடுகாடு சுடுகாடாக படை நிலை, ஆர்மி ரெஜிமெண்ட் சொல்லக்கூடிய படை நிலையில அந்த படை நிலைகள் இங்க தங்கியிருந்து பெரிய கோட்டை.
ம் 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 ம்
இந்த கோட்டை வந்து பெரிய கோட்டை. இந்த கோட்டையை வந்து பல படையெடுத்து வந்து இந்த கோட்டைக்கு பண்றதாக ஆஹ் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கல்வெட்டு சொல்லுது.
ம் ம் கோயம்புத்தூர் கல்வெட்டு.
கோயம்புத்தூர்ல இருக்க கல்வெட்டு சொல்லுது. கடத்தூருக்கு கடத்தூருக்கு நோக்கி படைநிலைகள் சென்றன அப்படின்னு சொல்லி சொல்லுது கல்வெட்டு.
ம் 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 அப்படின்னா பெரிய கல்வெட்டாக இருக்குது.
அப்போ இது வந்து பெரிய படைநிலை படைநிலையா இங்க இருந்திருக்கு.
ம் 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 ம்
இந்த கோட்டைக்கு பேர் வந்து இப்ப இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பகுதி சுடுகாடு பகுதி கிட்டத்தட்ட முழுக்க கோட்டையாக இருந்த பகுதி இது.
பின்னாடி இருக்கிறது சுடுகாடு பகுதி முழுக்க கோட்டையாக இருந்திருக்கு. ம்
அந்த கோட்டைக்கு பேர் வந்து அபிமான சோழ பல்லவராயன் கோட்டை,
அபிமான சோழ பல்லவராயன் கோட்டை.
பல்லவராயன் கோட்டை.
ம்
அப்போ இந்த மாதிரியான கோட்டைகள் வந்து கடத்தூர், அடுத்து வந்து கொழுமம், கொழுமம் கொழுமம் கண்ணாடி புத்தூர், நீலம்பூர்ல இருந்தா தெரியல தெரியல.
ம் ம் கண்ணாடி கொழுமும், கண்ணாடி புத்தூர், நீலம்பூர், நீலம்பூர். ம் ம்
அதுக்கடுத்து வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பக்கம் ஆனைமலை, ஆனைமலை கோட்டை, குறிச்சி கோட்டை, அப்புறம் அந்த கோட்டூர்ல ஒரு கோட்டை இருந்தது, அது அழிஞ்சதாக சொல்றாங்க.
ம் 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 சரி.
இப்போ இந்த பக்கம் தாராபுரம் ஒரு கோட்டை இருந்தது, தாராபுரத்தில் கோட்டை இருந்திருக்கு, பழனியில கோட்டை இருந்திருக்குது.
தாராபுரத்தில். ம் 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 கலையமுத்தூர் வழி சொல்லுவோம்.
இப்படி பல்வேறு இடங்கள்ல கலையமுத்தமாக அந்த பகுதி மாதிரி.
ம் ம்
இப்போ இந்த கோட்டை எப்படி அழிஞ்சிருக்கும் அப்படின்னா, அடிக்கடி நிகழ்ந்த படையெடுப்புகள் படையெடுப்பு படையெடுப்புகளின் காரணமாக இந்த கோட்டை முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்குது.
ம் படையெடுப்பு. ம் ம் சரி.
இது என்ன, இந்த கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து சித்திரமேழி பெரிய நாட்டார் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருந்துருக்கிறாங்க.
ம் சித்திரமேழி பெரிய நாட்டார் அப்படின்னா?
பெரிய நாட்டார் அதாவது விவசாய உழுகுடிகளுடைய சங்கம்.
சரிங்க
இதனுடைய தலைமை இடம் வந்து விருத்தாச்சலம் பக்கத்துல இருக்க திட்டக்குடி.
சரிங்க.
சித்திரமேழி பெரிய நாட்டார்னா மேலியை, மேலின்னா கல கலப்பையை, கலப்பையை சின்னமாக வைத்து பூமியை தாயாக நினைத்து வழிபடக்கூடிய பூதேவி.
களத்தை. ம் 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 பூதேவி.
பூதேவி.
இது இது இருக்கு பாருங்க.
ஆமாம், இந்த பூதேவியை
ம் இயல்பாக வந்து நீங்கள் வழக்கமாக நாலுக்கு நாலு சொல்லுவாங்க, இயற்கையாக இருக்குது, ரெண்டு கை தான் இருக்குது.
ரெண்டு கையை.
இதுதான் பூதேவின்னு சொல்கிறீங்களா? அது இது பூதேவி.
ஆமாம், பூதேவி. பூதேவி அதாவது பூமியை பூமியை வணங்கக்கூடிய பதிலாக தாயை வணங்கி இந்த வீரர்கள், அதாவது இது இது வந்து என்னன்னா ஒவ்வொரு அமைப்பையும் குறிக்கக்கூடியது.
சரி. ம் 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 ம்
இதில் பார்த்தீங்கன்னா தீவட்டி இருக்கும், சூலம் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உடுக்கை இருக்கும், இன்னொரு தீ மனிதன் பயன்படுத்த இல்லை இல்லை குடை இருக்கும்.
ம் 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 மனிதன் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அத்தாமே இருக்குது. ம் ம்
இதெல்லாம் ஒரு அமைப்பு.
ம்
சித்திரமேழி பெரிய நாட்டாருங்கிறது பல்வேறு இனக்குழுக்களாக சேர்ந்து இருந்த வேலில் குழுங்கிற மாதிரி அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சின்னத்தை வணங்கக்கூடியவர்கள்.
இந்த வேலூர் குழுன்னு சொல்ல மாட்டோம். ம்
இந்த சூலம்னா இது ஐயா பாருங்க, அதை சூலம்.
ம் இது ஒரு சூலம். ம் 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 குடை இருக்குது.
ஆமாம், அதை மாதிரி இது ஒரு தீவெட்டி. இந்த பாருங்க, ரெண்டு தீவெட்டி, நடுவில் குடை குடை. இது வந்து உடுக்கை உடுக்கை.
ம் ம் ம்
அப்புறம் இந்த இதில் ஏ ஏ மேலி சின்னமும் உண்டு, மேலி கலப்பை சின்னமும் உண்டு.
ம் இது பாருங்க, இது என்னங்க இது?
இது வந்து அந்த அந்த சக்கரம் சக்கரம் மாதிரி இருக்கக்கூடியது.
சந்த சந்திரம் மாதிரி இருக்கு, சக்கரம். ஆ ம்
அப்போ இது இந்த மாதிரி இந்த பாருங்க, ஏழு கலப்பை எல்லாம் இருக்குது பாருங்க, கலப்பை கலப்பை இந்த மாதிரிலாம் இருக்குது.
இது கலப்பை. இது ம் கலப்பை. ம் ம் விவசாயம் சார்ந்தா இருக்குது இங்கேயுமே.
விவசாயம் சார்ந்த கருவிகள். அப்போ இது சித்திரமேழி பெரிய நாட்டார்கள் அமைப்பில் பல்வேறு வணிக குழுக்கள்ல இருந்து அந்த காலத்து அந்தணர்கள், அந்தணர்கள் தான் இதுக்கு தலைமையிடமாக தலைமையாக இருந்தவர்கள்.
சரிங்க. ம் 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 ஓ, இங்கேயே பிராமணர் தான் வராங்க.
ஆமாம், பிராமணத்தில் வர்றாங்க.
ம்
அப்போ இந்த அமைப்பை அவர்கள் நிர்வகித்து வந்தார்கள்னு நமக்கு அறிய வர்றோம்.
ம்
அப்புறம் இந்த சித்திரமேழி பெரிய நாட்டாருங்கிறதா விஜயநகர் காலத்தில், நாயக்கர் காலத்தில் நாட்டார் அப்படிங்கிற ஒரு முறை வழக்கில் உள்ளது.
ம் ம் நாட்டார்.
நாட்டார். இப்போ சோழமாதேவி கோயிலில் நம்ம பார்த்தோம், காமிண்டான் அப்படின்னு ஒரு சொல் இருந்துச்சு.
ம் ம் காமிண்டன்.
காமிண்டன், காமிண்டான்.
ம் ம்
அந்த காமிண்டன் அப்படிங்கிறது தான் கவுண்டர், கவுண்டர் நாட்டார் வகை அப்படிங்கிறது அந்த நாட்டாராக வழிபா வழிபாட்டு வகையில் வழிபட்டிருக்கிறாங்க.
கவுண்டர் மாதிரி நாட்டார் வகை. ம் ம் வழிபாட்டு வகை. ம் இப்போ நம்ம நாட்டுப்புற வழிபாடு சொல்கிற மாதிரி.
நாட்டுப்புற வழிபாடு மாதிரி இப்போ இந்த வழிபாடுகள் தொடர்ந்து இருக்குது.
ம் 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 இந்த சித்திரமேழி நாட்டார் இப்போ இந்த வழக்கில் இருக்கா இருக்குது?
இந்த தொடர்ந்து இல்லை வண வணங்குறாங்களே, இந்த வந்து புட்டெல்லாம் வச்சுட்டு போகிறாங்களே.
ம் ம் ம்
அப்போ வந்து என்னன்னா இந்த வழிபாடை ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ செய்கிறாங்க.
ம்
ஆனால் எதற்காக வழிபட வேண்டும் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த விவசாயத்தை சார்ந்த குழுக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த விவசாயம் செய்ய போகும்போது இந்த பூமி தேவியை வணங்கி இந்த அவருடைய ஒற்றுமையை காட்டக்கூடிய, இந்த இனக்குழு ஒற்றுமையை காட்டக்கூடிய ஒரு கல்வெட்டு.
ம் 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 கல்வெட்டு இது. ம் ஆனால் இது முக்கியமான கல்வெட்டு இது.
கல்வெட்டுங்கிற கல்வெட்டு.
ம் ம் ம்
ஆனால் கல்வெட்டு இல்லாமல் வெறும் அந்த குறியீடாக இதை வைத்துள்ளார்கள் சொல்றோம்.
அதான் இங்கே ஆட்கள் இல்லாமல் அந்த செய்கிற தொழில் சார்ந்து குறியீடாக வச்சுருக்காங்க.
ஆமாம், குறி குறியீடாக வச்சிருக்கிறாங்க.
ம் இதான் வணிக கல்வெட்டு இது.
வணிக கல்வெட்டு, வணிக கல்வெட்டுன்னு சொல்லலாம்.
ம் ம் இங்கே தான் பெருவழி தொடங்குது நமக்கு.
பெருவழி இங்கே இந்த கடத்தூர் தொடங்குது.
ம்.
கடத்தூரில் போய் நம்ம இப்படியே போனோம்னா லெஃப்டில் போனோம்னா சோழமாதேவி பெருவழி, சோழமாதேவி பெருவழி.
சோழமாதேவி. ம்.
அப்படி இந்த சைடில் போனால் அந்த சோழமாதேவி பெருவழி வந்து குடிமங்கலம் போய் அப்படியே அந்த பக்கத்துக்கு போவோம்.
ம். அந்த இந்த பக்கம் நம்ம வலது பக்கம் போனால் குடிமங்கலங்கய்யா, இடது பக்கம் போனால் சோழமாதேவி.
ஆ சோழமாதேவி இப்படி போகும்.
ஆமாம். ம்.
அப்புறம் வந்து இந்த இது வந்து தாராபுரத்துக்கும் போகும்.
ஆமாம், தாராபுரம் பெருவழி இருக்குது.
தாராபுரத்துக்கு தாராபுரம் அங்கேயும் ஒரு கோட்டை இருக்குது, கோட்டை இருக்குது.
ஆமாம். ம். ம்.
ஆனால் அந்த கோட்டையும் அழிஞ்சு போச்சு.
ம்.
அதை போயிருக்கிறேன் நான், அந்த கோட்டையும் அழிஞ்சு போச்சு.
ம். சரி.
இப்போ பெரும்பாலான கோட்டைகள் இங்கே அழிஞ்சு போனதுக்கு காரணம் வந்து அடிக்கடி நடந்த படையெடுப்புகள், போர்கள்.
ம். போர்கள் தான். ம்.
போர்கள் வந்து நவீன காலம் வரைக்கும் இந்த படைநிலை இருந்திருக்குது.
ம். போர் நடந்துக்க விஜயநகர பேரரசு வரைக்குமே இருந்திருக்கு.
விஜயநகர இருந்திருக்கு.
ம்.
விஜயநகர பேரரசுக்கு அப்புறமும் கூட இருந்திருக்குது.
இருந்திருக்கு. ம்.
இருந்ததை வந்து இப்போ பிரிட்டிஷ் பீரியடில் இந்த படைநிலைகளை பூரா அழிக்கிறப்போ இந்த கோட்டையும் அழிஞ்சி அழிஞ்சு போயிருக்கு, கம்ப்ளீட்டாக சிதைஞ்சு போயிருக்கு.
ம். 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 ம்.
இதில் வந்து சில தடயங்கள், கோட்டை இருந்ததுக்கான தடயங்கள் தடயங்கள் இருக்குது, செங்கல்கள் காணப்படுது.
தடயங்கள். ம். சரி.
இந்த கோட்டை வந்து ஒரு ஒரு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்ததாகவும்
ம். ம். அது நீர்நிலை தா தாண்டி இருக்கிறதுனால பாதுகாப்பு இருக்கு.
தாண்டி இருக்க பாதுகாப்புக்காகவும்.
நீர் அரண்.
ஆமாம்.
ம்.
அடுத்து தன்னிழல் அப்படின்ற ஒரு கல்வெட்டு சொல் வருது.
ம். ம்.
அந்த தன்னிழல்ங்கிற அந்த கல்வெட்டு சொல் என்னன்னா, வேட்டுவர்கள் வேட்டுவர்கள் அந்த வணிக குழுக்கள் செல்கின்ற போது அவர்களோடைய பயணித்து போய் அவர்களுக்கு பாதுகாப்பாக நிழல் போல் தொடர்ந்தவர்கள் தன்னிழல், தன்னிழல் என்று அழைக்கப்பட்ட தன்னிழல் அப்படின்ற கல்வெட்டு, கல்வெட்டுல இந்த வார்த்தை தன்னிழல்னு வருது.
ம். வேட்டுவர்கள். ம். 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 தண்ணீர். ம். ம். அப்ப கல்வெட்டு இருக்கு. ம். ம்.
அப்போ இவர்கள் அந்த வேடப்பட்டி அப்படிங்கிற ஊரெல்லாம் இருக்கிறதுனால இந்த வேட்டுவர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க.
ம். இப்போ கலை சொன்னார்ல, வேட்டுவர் இங்கே இருந்தாங்கன்ட்டு.
ஆமாம், வேட்டுவர்கள் இருந்தாங்க.
ம்.
அப்போ வணிக வணிக பாதைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஆமாம், இது வந்து ஒரு நல்ல ஒரு முக்கியமான நகரம், வணிக நகரம்.
ம். இந்த இன்னைக்கு இந்த கல்வெட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான கல்வெட்டுங்க.
சோழமாதேவி ஒரு சதுர்வேதி மங்கலம்.
இதை பதிவு பண்ணது ரொம்ப நன்றி. ஏன்னா இது சித்திரமேழி பெரிய நாட்டாருங்கிறது ஒரு முக்கியமான கல்வெட்டு அது.
ஆமாம், அதான் சித்திரமேழி பெரிய நாட்டார். ஆமாம், கல்வெட்டு.
ம். சரி.